ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள வேக்கன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மக்கள் நலவாழ்வு சங்கம் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி D H S ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மொத்தம் முப்பது காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. உங்கள் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆச்சு, இதுக்கான லாஸ்ட் டேட்டை பற்றி பார்க்கலாம். விண்ணப்பம் தொடங்கும் தேதி இருபத்தி ரெண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. விண்ணப்ப முடிவு தேதி பதிமூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஜூன் பதிமூணு தான் இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த ஜாப் எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மாவட்ட நலவாழ்வு சங்கம், கோவை மாவட்டம், மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை. தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சிக்கு உட்பட்ட நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள், கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள பணியிடங்கள் கீழ்கண்ட முற்றிலும் தற்காலிகமான பதவிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதோட லாஸ்ட் டேட்டு பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஜூன் பதிமூணு தான் லாஸ்ட் டேட்டு. இது ஒரு goverment jop. ஆனால் இப்பொழுது இதை வந்து ஒப்பந்த அடிப்படையில் இதற்கான காலி பணியிடங்களை நிரப்புகிறாங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி மற்றும் சம்பள விவரத்தை பற்றி பார்க்கலாம். மருத்துவமனை பணியாளருக்கான வேக்கன்சி மொத்தம் இருபத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. யூஹெச்டபிள்யூசி கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன்லேருந்து. இதுக்கு நீங்கள் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டுமே போதும். தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இதுக்கு பேசிக் சேலரியாக மாதம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. நாற்பத்தைந்து வயதிற்கு உட்பட்டு இருக்க வேண்டும். பல் மருத்துவ உதவியாளர் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மினிமம் ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. இதோட ஆரம்ப சம்பளம் பதிமூணாயிரத்தி எட்நூறுபா. முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர் எல்லாருமே இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். அடுத்தது டென்டல் டெக்னீஷியன். இந்த ஜாபும் கோயம்புத்தூருக்காக தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Diploma in dental technology with two year experience, post qualification experience. இதோட ஆரம்ப சம்பளம் பன்னெண்டாயிரத்தி அறநூறுபா. இதுக்கு இருபது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே. இயன்முறை மருத்துவ நிபுணர், அதாவது ஃபிசியோதெரபிஸ்ட்டு, பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் படிச்சிருக்கணும். மினிமம் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களோட ஆரம்ப சம்பளம் பதிமூணாயிரம் ரூபாய். இந்த வேலைக்கு நீங்கள் ஆஃப்லைனில் தான் விண்ணப்பங்களை அனுப்பணும். விண்ணப்பங்களை அனுப்பும் பொழுது முக்கியமாக இணைக்கப்பட வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். விண்ணப்பம், விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரின் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டப்பட்டிருக்க வேண்டும்.
முழுமையான முகவரி மற்றும் அலைபேசி எண் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். அடுத்தது கல்வி தகுதிக்கான சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ், இதோட ஜெராக்ஸில் நீங்கள் அடியில் உங்களோட சைன். நெக்ஸ்ட்டு ஜாதி சான்றிதழ், அதுலேயும் அடியில் உங்களோட சைனை போட்டு அனுப்பணும். இருப்பிடச் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, எல்லா ஜெராக்ஸ்லேயும் கீழே உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் உங்களோட சைனை போட்டு அனுப்புங்க. ஜூன் பதிமூணுக்குள்ளேயே விண்ணப்பங்கள் அவங்க கையில் போய் கிடைக்கிற மாதிரி அனுப்புங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய விண்ணப்பங்களை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த ஜாப்பை டெம்ப்ரவரியாக தான் இப்போதைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பதவிகள் முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாங்க. இந்த ஜாப்க்கு ஆன்லைனில் நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், இரநூத்தி பத்தொம்போது ரேஸ் கோர்ஸ் ரோடு, கோயம்புத்தூர் பதினெட்டு. இந்த ஜாப்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கேருந்து டவுன்லோட் பண்ணால் கீழே ஒரு ப்ளூ கலர் ஹைலைட் பண்ணியிருப்பாருங்க. அந்த வெப்சைட்டில் போய்ட்டு இதுக்கான ஜாப்க்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி அந்த அட்ரஸ்க்கு அனுப்புங்க. இந்த அட்ரஸ்க்கு கரெக்டாக இந்த வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி உங்களுடைய சான்றிதழ்கள் எல்லாத்தையும் இணைச்சி அதில் செல்ஃப் அட்டஸ்டட் உங்களோட கையெழுத்தை போட்டு கரெக்டான தேதிக்குள்ளே அனுப்பிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.